உலகிலே விலை உயர்ந்த அஞ்சு இன்னர்வேர்ஸ் அண்டர்வேர் உள்ளாடைகள் என்னன்றதை பார்க்கலாமா? ஃபிஃப்த் பிளேஸில் வந்து டிர்க் ரோஸ் அண்டர்வேர் கோல்டன் எடிஷனா. இதோட ப்ரைஸ் மட்டுமே வந்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வந்து சிக்ஸ்டி தௌசண்ட். இது வந்து லண்டன் பிராண்ட். ஃபோர்த்து பிளேஸில் ஹெர்மஸ் பாக்ஸர். இதோட விலை மட்டுமே சிக்ஸ்டி தௌசண்ட் வந்து எயிட்டி தௌசண்ட் வரையும் வரும். இதோட பிராண்ட் வந்து பிரான்ஸ் நாட்டில் தயாரிக்கப்படுற ஒரு பிராண்ட். தேர்ட் பிளேஸில் வந்து லக்ஸர் கஸ்டம் அண்டர்வேர். இதோட விலை மட்டுமே வந்து செவன்ட்டி டூ லேக்ஸ். ஸோ இது வந்து நார்மலாக வந்து எல்லாருமே வந்து யூஸ் பண்ணலாம். ஆடம்பரத்திற்காக மட்டுமே வந்து தயாரிக்கப்படுறது. நார்மலாக யூஸ் பண்ண முடியாது, என்னைக்கே ஒரு நாள் அக்கேஷனலி யூஸ் பண்ணலாம். அண்ட் then second பிளேஸில் இருக்கிறது வந்து சூசன் ரோசன் டைமண்ட் பிக்னி. இதோட விலை மட்டுமே வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ். அதாவது இது வந்து பிக்கினி. ஸோ பிக்னி செட் வந்து நீங்கள் வந்து பீச்சுக்கு போகிற மாதிரி இருந்தால் இதை வந்து நீங்கள் போட்டு போகலாம். ஒன் ஃபிஃப்டி கேரட் வைரங்களால் வந்து இதை செஞ்சுருக்காங்களாம். செகண்ட் பிளேஸில் இருக்குது. அண்ட் then final பிளேஸில் இருக்கிறது வந்து Victoria secret fantasy bra. ஒரு ப்ரா மட்டுமே வந்து ஃபிஃப்டீன் தௌசண்ட் வந்து எயிட்டி தௌசண்ட் வரையும் வருதான். ஸோ இது வந்து ப்ரீமியமாக வந்து உமன்ஸ்க்காகவே வந்து தயாரிக்கப்பட்டது. இது இந்த மாடலிங் பண்ணுற பெண்கள் மேக்ஸிமம் வந்து இது வந்து என்னைக்கா ஒரு நாள் வந்து யூஸ் பண்ணிட்டு போகிறது. இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து நீங்கள் வந்து என்னைக்கா ஒரு நாள் யூஸ் பண்ண முடியும். Because forty five thousand sixty thousand lakhs crores கணக்கில் இருக்குது.